வணக்கம் நண்பர்களே, மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இது என் பையனோட ரொம்ப நாள் ஆசை இன்றைக்கி நிறைவேறி இருக்கு. சின்னவனோடது. என்ன பேக்டா அது?
நான் ஃபுட்பால் கிளாஸ் போகிறேன்றதுக்காக ரொம்ப நாள் ஆசையான என் கிட் பேக் வந்துச்சு. பார்க்கலாமா?
வாங்க பார்க்கலாம். Unboxing video. எதில் ஆர்டர் போட்டீங்க?
அமேசானில் ஆர்டர் போட்டோம் கைஸ்.
எவ்வளோ ரேட்டு?
Four twenty five. இதுதான் பேகு.
அவன் ரொம்ப நாள் ஆசை, ஒரு ஆறு மாதம் ஆசை இருக்குமாடா. கேட்டு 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 அவங்க அப்பா இப்போ தான் வாங்கி கொடுத்துருக்காரு. கிட் பேக், ஃபுட்பால் கிளாஸ்க்கான கிட் பேக். பிளாக் தான் போட்டிங்களாடா? நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்?
இது வந்து ஷூ கம்பார்ட்மெண்ட், ஷூ வச்சுக்க.
ஷூ வச்சுக்கிற இடமா அது?
இங்கேயும் அதுதான். இங்கே வாட்டர் பாட்டில்ஸ் ஏதாவது நம்ம இஷ்டமா. ஷூ வைக்கிறதுக்குன்னு மட்டும் கிடையாது.
ஏய் பார்த்து. ம் ஏய் இது எதுவும் கட் பண்ணுது?
மா ஜிப்புமா கட் பண்ண இது போயிடுமே.
அதுதான் சொல்கிறேன், எதுவும் பண்ணாது.
சரிங்க, இப்படி பண்ண இப்படி ட்ரை பண்ணலாமா? இன்னைக்கு எத்தனை முட்டை கிளாஸ்க்கு
ம் வாங்கினதுக்கு தானே எடுத்துன்னு போ. இருடா, நான் என்ன கட் பண்ணுறேன்.
கைஸ்? இப்போ வந்து எங்கள் அம்மா வந்து டிங்கரிங் வேலை பார்க்க போகிறாங்க. வாங்க பார்க்கலாம்.
அது தையல் அங்கே இருக்கு. ம் ம் ஓகே ஓகே.
ஆ ஐயம்மா, ஓகே ஓகே.
ம்
இது வந்து ரெண்டு சைடுமே ஷூ கம்பார்ட்மெண்ட் தான்.
வந்துச்சு பாருங்க.
அது நம்ம இஷ்டம் தான். நம்ம ஷூ வச்சுக்கலாம், இல்லை வாட்டர் பாட்டில் வச்சுக்கலாம், என்ன வேணால் வச்சுக்கலாம் நம்மளுடைய. இது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை லிட்டருக்கு ஆன்லைனில் வந்து டுவெண்ட்டி ஒன் லிட்டர் கெப்பாசிட்டின்னு கொடுத்துருந்தாங்க. இது டுவெண்ட்டி டுவெண்ட்டி லிட்டர்ஸ்ன்னு நினைக்கிறேன் கெப்பாசிட்டி.
இது வந்து ட்ரெஸ், அது ட்ரெஸ்ஸு.
இது ட்ரெஸ்ஸு, லன்ச்சு, வாட்டர் பாட்டில் எல்லாம் வச்சுக்கலாம் கைஸ். ஃபைனலாக என்னோடய ட்ரீம் நிறைவேறிச்சு. So thank you, bye bye from Amma Appa Ishwaryam. See you later. வாழ்க வளர்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு போயிடுங்கோ. பாய்.